உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
கர்ப்பிணி பெண்களுக்கு மத்திய அரசின் திட்டம் மூலம் கொடுக்கப்பட்ட இருநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் எங்கே சென்றது என்பதை திமுக அரசு விளக்க வேண்டும் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அண்ணாமலை, கர்ப்பிணி பெண்கள் நலனிற்காக மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வரும் மாத்ரு வந்தனா திட்டம் மற்றும் தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் ஆகிய திட்டங்களின் மூலம் மத்திய அரசின் நிதியுதவியுடன் தமிழக கர்ப்பிணி பெண்களுக்கு ஐந்து தவணைகளாக பதினான்காயிரம் ரூபாய் மற்றும் நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. திமுக அரசு சென்ற இரண்டு ஆண்டுகளாக கர்ப்பிணி பெண்களுக்கு நிதியுதவி வழங்காமல் இருந்ததை கண்டித்து தமிழக பாஜக முன்னரே ஒரு அறிக்கையை வெளியிட்டது. ஆனால் இப்பொழுது மூன்று ஆண்டுகளை தாண்டியும் சுமார் இரண்டு லட்சம் கர்ப்பிணி பெண்களுக்கு இன்னும் நிதியுதவி வழங்கப்படவில்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளது. மாத்ரு வந்தனா திட்டத்தின் கீழ் சென்ற ஆண்டு வரை மத்திய அரசு தமிழகத்திற்கு இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. தமிழக சகோதரிகளின் மகப்பேறு நலனுக்காக வழங்கப்பட்ட நிதியை மூன்று ஆண்டுகளாக அவர்களுக்கு வழங்காமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே நிதியுதவி கிடைக்காமல் இருக்கும் அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். தமிழக மக்கள் நலனிற்காக மத்திய அரசு திட்டங்கள் மூலம் வழங்கப்படும் நிதி மக்களை சென்றடைவதில்லை என்றால் இந்த நிதி எங்கே சென்றது என்பதை திமுக அரசு விளக்க வேண்டும் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.